Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி 6/6/2025 இந்த டேட்டில் டிஆர்பிலேருந்து அப்டேட் பண்ண ஒரு அஃபிஷியல் நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். List of additional provisional selected candidate, அதாவது எஸ்ஜிடியில் அடிஷ்னல் சிவி கூப்பிட்டுருந்தாங்க. அந்த சிவி எல்லாம் கம்ப்ளீட் ஆன வேட்டி அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த ப்ரொவிஷனல் செலக்டட் கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக எத்தனை கேண்டிடேட் இருக்காங்க அப்படின்னா 7 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அவங்க நேம் செக் பண்ணிக்காங்க, ரோல் நம்பர் செக் பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க மற்றது எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்லி இந்த லைன்ஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துக்காங்க. சரிங்களா? என்ன டிபார்ட்மெண்ட் சொல்லி போட்டிருக்காங்க. வேக்கன்சி வந்து கரண்ட் வேக்கன்சி எல்லாருமே ஓகேங்களா. அவங்க எந்த டேர்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவிக்கு போனாங்க அப்படின்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அவங்களுடைய மார்க் வந்து இருக்குது 96, 96, 92, 91, 79, 61, 60 ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் சிவி முடிஞ்சு அடுத்த ப்ரொவிஷன் செக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங். இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் நடக்க போகுது. ஸோ இதில் செலக்ட் ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் தான். சரிங்களா? Thank you. மற்றபடி எஸ்டிடி பற்றி ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறோம். சரிங்களா? Thank you.